சீமானை போலவே அரசியலை முன்னெடுக்கும் விஜய் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். சீமான் அவர்கள் கடந்த 13 வருஷத்துக்கு மேலாக நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சியை தமிழ் தேசியம்ங்கிற ஒரு மிக முக்கியமான கொள்கையை முன்னெடுத்து இப்போது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 30 லட்சத்திற்கும் மேலான வாக்காளர்களை தனது நம்பிக்கைக்குரியவர்களாக மாற்றி தொடர்ச்சியாக பயணித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறாருங்க. அதே வகையில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களும் அரசியலுக்கு வரப்போகிறாருங்கிற ஒரு மிகப்பெரிய டாக் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அந்த விஷயத்தெல்லாம் வந்து ஒரு தொடக்க புள்ளியாக இன்றைய தினம் விஜய் அவர்கள் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருந்தார். அது என்னன்னா, 12ஆம் வகுப்பில் வெற்றி பெற்ற அத்தனை பேரும் 234 தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களோடும் பேசி முதல் 3 நபர்களை வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு வர வைத்து ஒரு 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே வந்திருக்காங்க. அவருடைய தந்தை மற்றும் தாயோட அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விருது வழங்கி அவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பு கௌரவத்தை கொடுப்பதற்காக விஜய் அவர்கள் வந்து இன்றைய தினம் சந்திக்கிறார். அதில் அவர் பேசின விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா சீமானின் அரசியலை முன்னெடுக்கிறாங்கிறத சொல்கிறதுக்காக காரணமாக அமைஞ்சது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து படிப்பை வந்து நம்மக்கிட்டேருந்து எடுத்துக்கவே முடியாது அப்படின்ட்டு அசுரன் படத்தோட அந்த மிக முக்கியமான வசனம், அதாவது வெற்றிமாறன் எழுதிய அந்த மிக முக்கியமான வசனத்தை பற்றி பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அரசியல் ரீதியாக ரொம்ப அழுத்தமாக வச்ச விஷயம், அம்பேத்கர், பெரியார், காமராஜர் பற்றி படியுங்கள், ஒவ்வொரு தலைவர்களை பற்றி படிப்பது மிக முக்கியமானது அப்படின்னாரு. அது எல்லாற்றிற்கும் மேலாக நீங்கள் தான் புதிய வாக்காளர்கள், நீங்கள் தான் நாளைய வாக்காளர்கள். அதனால் உங்ககிட்ட இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். அது என்னென்னா, ஒரு தொகுதியில் ஒருத்தர் ஒரு 15 கோடி செலவு பண்ணி ஆளுக்கு 1000 ரூபா 1000 ரூபா கொடுக்குறாரு அப்படின்னா அவர் எவ்வளோ தூரம் அடிச்சிருப்பாருன்னு முன்னாடி நீங்களே யோசிச்சு பாருங்கள் அப்படின்ட்டு ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொல்லி, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்ட தயவு செஞ்சு சொல்லுங்கள், காசு வாங்கி ஓட்டு போடாதீங்கிறத சொல்லுங்கள், சும்மா ஒரு ட்ரை தான், இதனால் ஏதாவது ஒரு மாற்றம் வரும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப நல்லா பேசியிருந்தார். இன்னும் பல விஷயங்கள் அவர் பகிர்ந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் முழுக்க முழுக்க நாளைய வாக்காளர்களை நோக்கி விஜய் அவர்கள் பேசியது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சீமான் அவர்களும் வந்து தொடர்ச்சியாக அவர் பேசும் எல்லா இடங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வயதானவர்களுக்காக, அதாவது நம்மளுடைய தாத்தா பாட்டி அப்பா ஆத்தாளுக்காக நான் கட்சியை செய்யவில்லை, என்னுடைய தம்பி தங்கைகளுக்காக தான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார். மாற்றத்திற்காக இயங்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்காகத்தான் நாம் தமிழர் கட்சின்னு சொன்னார். அதே விஷயம் மாதிரி தான் நாளைய வாக்காளர்களை நோக்கி விஜய் அவர்கள் பேசியதும் அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே பேசி இருந்ததும் ஒற்றுப்போகும் காரணத்தால் விஜய் அவர்களும் நாளைய தினம் வரும்போது தமிழ் தேசியத்தை தான் முன்னெடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இதன் மூலியமாக தெரிய வருகிறது. வருங்காலத்தில் என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் அவர்கள் அரசியல் வர்றதை பற்றி உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.